நண்பர்களின் வீடியோவை முழுமையாக பாருங்க, கடைசி வரைக்கும் பாருங்க, எல்லா வீடியோக்களையும் பாருங்க, தொடர்ந்து பாருங்க. ஒவ்வொரு வீடியோவில் நான் மனிதனுக்கு தேவையான ஆரோக்கியத்தை மையமாக வச்சு பேசின்னு இருக்கேன், பணத்தை மையமாக வச்சு பேசின்னு இருக்கேன். நம்முடைய நமக்கு வாழ தேவையான பணம், அத்தியாவசிய தேவையான பணம், நாம் பணம் இல்லாமல் வாழ முடியாது. அதை மையமாக வைத்து முக்கியத்துவப்படுத்தி நான் இந்த வேதத்திலிருந்து விளக்கின்னு இருக்கேன். தொடர்ந்து என்னுடைய வீடியோஸை பாருங்க.
மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தை ஒரு விசை வாசிக்க கேட்கலாம்.
அவர் ஜனங்களை அனுப்பிவிட்ட பின்பு தனித்து ஜெபம் பண்ண ஒரு மலையின் மேல் ஏறி சாயங்காலமான போது அங்கே தனிமையாயிருந்தார்.
இயேசுவின் தனிமை இங்கே சொல்லப்பட்டிருக்கிறார். இன்றைக்கு bible ஸ்டடி தனிமை. ஒரு மனிதன் தனியாக இருக்கும் பொழுது தேவன் அவனோடு இடைபட அதிக வாய்ப்பு உண்டு. தனிமை என்பது ஒரு விதத்துல ஒரு சிறையிருப்பு போல நம்முடைய பார்வையில தென்பட்டாலும் நாம் தனியாக இருப்பதில்லை. மனிதர்கள் நம்மை தனியாக விட்டாலும் தேவன் நம்மை தனியாக இருக்க விடுகிறது இல்லை. யோவான் எழுதின சுவிசேஷத்திலே பார்க்கும் பொழுது, நீங்கள் எல்லாரும் என்னை தனியே விட்டுவிடும் காலம் வரும், ஆனாலும் நான் தனியாய் இரேன், என் பிதா என்னோடு கூட இருப்பார் என்று இயேசு தெளிவாக சொன்னார்.
இப்போ நம்ம பிரசங்கம் கேட்கிறவருடைய பெயர் வந்து துரை. அவர் வந்து டிபிஎம் பாஸ்டர், தாம்பரத்தில் இருக்க இரும்புலியூரில் இருக்க ஹெட் சர்ச், உலகம் முழுக்க எட்டு அதான் அங்கே தான், சென்னை தான். இவர் டிபிஎம் மிஷனில் பாஸ்டராக இருக்கிறார். இவர் எதை பற்றி மையமாக வச்சு இந்த bible ஸ்டடி அப்படின்றத நிகழ்ச்சியில் பேசுறாருன்னா, தனிமை. புதன்கிழமையானா இவங்களுக்கு bible ஸ்டடி, புதன்கிழமை ஈவினிங் ஏழு மணிக்கு எவ்ரிடே எவ்ரி வீக் இவங்களுக்கு bible ஸ்டடி, பைபிளை பற்றி விளக்குவாங்களாம். சண்டே சர்வீஸு, அப்புறம் Saturday tarry meeting, Saturday night tarry meeting, இப்படியெல்லாம் இவங்களுடைய ஆலய வழிபா வழிபாடுகள் இருக்குது. இப்போ இன்றைக்கு தனிமையை பற்றி பேசுறாரு. இவங்க வந்து இவர்களுடைய வாழ்க்கையை மையமாக வச்சு தான் எங்க வசனங்களோடு தேடி எடுப்பாங்க. தனிமையை பற்றி பேசுறாரு இந்த bible ஸ்டடியில. அப்போ தனிமைன்றது என்னது? இவர்கள் வந்து திருமணமாகாமல் தனிமையா இருக்கிறத மையப்படுத்தி இவர்கள் அப்படி கலர்றாரு. அதை பத்தி தான் மக்களுடைய மைண்டு கொண்டு வர்றாரு. அந்த பாயிண்ட்டை தான் தனிமை. இப்போ நாங்கள் அவங்கெல்லாம் தனிமையா இருக்காங்களா, அது வந்து உயர்ந்த ஒரு வாழ்க்கை அப்படின்றத முக்கியத்துவம் படுத்துறாரு இந்த பாஸ்டர் துரை. இந்த மாதிரி ஒரு நம்முடைய வாழ்க்கை, ஒரு சாதாரணமான வாழ்க்கைக்கு ஒத்து வராத விஷயத்த, நடைமுறையில் இல்லாத விஷயத்த, இந்த சமுதாயத்துக்கு ஒத்து வராத விஷயத்தை தான் இவங்க வேதத்திலிருந்து பைபிளிருந்து விளக்கின்னு இருக்காங்க. மனிதன் தனிமையாக இருப்பது நல்லது அல்ல அப்படின்னு சொல்லித்தான் ஒரு பெண்ணை உருவாக்குறாரு. ஆணை உருவாக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு பெண்ணை உருவாக்குறாரு. இதுதான் உலக நியதி. இதுதான், இதன் அடிப்படையில் தான் நம்ம செயல்படணும். அந்த இந்த பாஸ்டர் துரை வந்து புரிஞ்சுக்கிற விதம் தப்பு, இந்த வேதத்தை புரிஞ்சுக்கிற விதம் தப்பு. பாஸ்டர் துரை மட்டுமல்ல, அனைத்து ஆன்மீகவாதிகளும் சரி, அனைத்து மத ஆன்மீகவாதிகளும் சரி, அனைத்து கிறிஸ்தவ மக்களும் சரி, எல்லோருமே இந்த bible மையப்பொருளை விளங்கணும் ஒருத்தரும் கிடையாது. bible மையப்பொருள் வந்து மனித வாழ்க்கை சம்பந்தப்பட்டது, மனித உணர் உணர்வுகள் சம்பந்தப்பட்டது, மனித உறுப்புகள் சந்த சம்பந்தப்பட்டது bible மறைபொருள். இதை அறிந்த புரிந்த பாஸ்டர்கள் ஒருத்தரும் கிடையாது, ஒருத்தரும் கிடையாது. அவன் இன்னைக்கு வசனத்தை சொல்லி மாசம் மாசம் காணிக்கை வாங்கி கல்லாவை நிரப்பி அவங்களுடைய சொகுசு வாழ்க்கையை அனுபவிச்சிருக்காங்க. bible வந்து கல்வியை மையமாக வைத்து எழுதப்பட்டது. அது வந்து இந்த இவர்களுக்கு தெரியாது. God concept, Christ concept education தான். கிரைஸ்ட்னா கல்வி. இதை மையமாக வைத்து எழுதப்பட்டது தான் இந்த bible. இதை வந்து நம்ம ஊர் ஊராக போய் சொல்லணும், அடுத்தவருக்கு சொல்லணும், படிக்காதவங்களுக்கு சொல்லணும், வளர்ந்து வர பிள்ளைங்களுக்கு படிப்பு சொல்லி கொடுக்கணும். இதைத்தான் இங்க மையமாக வச்சு எழுதப்பட்டது இந்த bible. அதை புரியாத தெரியாத மணிக்கணக்கில் கடவுளை பற்றி பேச, கடவுளை பற்றி பேச, bible படி ஜெபம் பண்ணு, தனிமையா ஜெபம் பண்ணணுமா, தனியா உட்காந்து படி அப்படின்ட்டு bible. இந்த உலகம் உருவாக்கப்பட்டது நோக்கமே இதுக்காகத்தான். ஆணும் பெண்ணும் அடுத்த ஜெனரேஷனை உருவாக்கணும், அடுத்த சந்ததியை உருவாக்கணும். சந்ததியை மையமாக வச்சு எழுதப்பட்டது bible சத்தியம். அது இந்த திருமணமாகாத பாஸ்டர் துரைக்கு தெரியாது. மனிதனுக்கு தேவையான கல்வியை மையமாக வச்சு எழுதப்பட்டது இந்த bible இந்த துரைக்கு தெரியாது. இந்த மாதிரி ஒரு உதவாத, மக்களுக்கு பயன்படாத விஷயத்தை தான் இந்த காலகாலமாக இந்த பெந்தேகோஸ்தேக்காரர்கள் சொல்லி இருக்கிறாங்க. இப்போ பெந்தேகோஸ்தே மட்டும் திருமணமாகாத இங்கே வந்து கடவுள் ஊழியம் பண்ணலை, ஆர்சிக்காரர்களும் கட திருமணமாகாததான் இருக்கிறாங்க. இது வந்து ஒரு வேதத்துக்கு விரோதமான செயல். வேத விரோதிகள் இவர்கள். இவர்கள் யாருன்னா வேத விரோதிகள், வேதத்துக்கு விரோதமாக செயல்படுறவங்க, நம்முடைய வாழ்க்கைக்கு விரோதமாக செயல்படுறவங்க இந்த பெந்தேகோஸ்தே அமைப்புகளும் இந்த கிறிஸ்துவ அமைப்புகளும். கிறிஸ்தவத்தில் எந்த எந்த கிறிஸ்துவ அமைப்பும் சிஎஸ்சி, ஆர்சி, பெந்தேகோஸ்தே, எந்த லுத்ரன், எந்த யாருமே இந்த மனுஷனுக்கு தேவையான விஷயத்தை இங்க சொல்ல சொல்றதே கிடையாது. ஒரு அவங்க ஒரு சிஎஸ்ஐல ஒரு கல்விக்கூடம் நடத்தினாலும் அந்த கல்வியின் முக்கியத்துவத்தை bible வந்து சொன்னது கிடையாது. இப்போ எல்லாருமே வந்து இன்று மற்ற மதத்திலும் வந்து படிக்கிறாங்க இல்ல, ஆனாலும் அந்த அந்த இவ்வளவு இவ்வளவு முக்கியத்துவமான, இவ்வளவு முக்கியமான, இவ்வளவு அவசியமான, இவ்வளவு அத்தியாவசியமான கல்வியை bible வந்து இவங்க விளக்குறது கிடையாது. நம்ம அடுத்த வீடியோவை தொடர்ந்து பார்ப்போம்.
ஆ, இப்ப தெளிவா இருக்கு.
நம்ம T P M ஆளுங்க லிப்லாக் பாலிசி ஃபாலோ பண்றாங்களே.
ஆ. லிப்லாக்கா? லிப்லாக்னா அந்த சி- சினிமா.
ஆமா, அது உடம்புக்கு கேடு.
ஹலோ,
அது அது உடம்பு கேடு இல்ல?
லிப்லாக் நல்லது தானேங்க? சினிமாலாம் சினிமா எல்லாம் வருமே.
நல்லதுதான். ஆனா பலரு ஒ- ஒருத்தர் ஒருத்தர்னா ஓகே. இது பலர் ஒரே கிளாஸ புடிச்சு லிப்லாக் பண்றது வந்து உடம்பு கேடு இல்ல?
ஓ, கிளாஸ பிடிச்சி லிப்லாக்கா? என்னங்க
கிளாஸ புடிச்சு லிப்லாக் பண்ணிட்டு இருக்கானுங்க. அதான் ரொம்ப காமெடியா இருக்கு.
அது என்னங்க கிளாஸ்?
ஆ?
ஓ, நீங்களும் லிப்லாக்ன்றோன்னா லிப்லாக் சீனுக்காக சினிமாக்கள்லாம் ஓடும்.
ஆமா, அது இல்ல, இது ஒரு கிளாஸ்ல லிப்லாக் அடிக்கிறது.
ஆ, அது எப்படி லிப்லாக் பண்றாங்க?
அதுதான் சொல்லிட்டேன், அதுதான் சுவாரஸ்யமான விஷயம்.
புதுசா இருக்க, சொல்லுங்க.
ஆமா, இது நான் வந்து டிபிஎம் விசுவாசியா இருந்தேன் பண்டு, இப்போ இல்ல.
சரிங்க.
அப்போ இதுல என்ன ஒரு விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவனுங்க என்ன பண்றாங்க, டிசம்பர் முப்பத்தொன்னாம் தேதி இந்த ஈஸ்டர் பண்டிகை அன்னைக்கு, கிறிஸ்துமஸ் அன்னைக்கு, பின்ன மூணு மாசத்துக்கு ஒருக்கா வந்து இது கொடுக்குறாங்க.
ம். ம். ஆ.
அது பேர் என்ன, ஆஹ் நம்ம கம்யூனியன் திருவிருந்து அது கொடுக்குறாங்க.
திருவிருந்து நற்கரணை. ஆ. ஐயோ பிரதர், பிரதர் உங்க வாய்ஸ் பிரேக் ஆகி பிரேக் ஆகி வருது.
அது என்ன பண்றாங்கன்னா,
நீங்க எங்க?
இப்போ கிளியரா இருக்குங்களா?
ஆ, இப்ப கிளியரா இருக்கு. ம்.
ஓகே ஃபைன், நான் வெளியே வந்துட்டேன். ஆஹ் இது என்னன்னா, நற்கருணைன்றது நம் பொதுவா எல்லா சபைகள்லாம் ஒரு என்ன ரொம்ப ப்ரெஷரைஸ் பண்ணி எடுக்க வைக்க மாட்டாங்க.
ம்.
லைக் நார்மலா ஒரு ஒரு ஜெபம் முடிஞ்ச உடனே இது வந்து தேவனுக்கும் மனுஷனுக்கும் உள்ள உடன் இது ஒரு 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 என்ன சொல்றது கவனன்ட் அப்படின்னு சொல்லி ரெகுலரா எடுத்துட்டு இருப்பாங்க.
ம். ம். ம்.
இதனால பாவங்கள் செய்யறது அஹ் மனுஷன் த இப்போ சிஎஸ்ஐ பொறுத்தளவுல monthly every month first week இருக்கும்.
ம். ஆமா.
சில சபைகள்ல அஹ் சில அஹ், இந்த அப்- இது அஹ் என்ன சொல்றது, இப்போ I P C, A G, Christ Church of God இதுலயும் அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் வீக் இருக்கு, ஒன்ஸ் இன் டூ மந்த்ஸ் இருக்கிறாங்க.
ம். ம்.
அப்படி இது மனுஷனா தப்பு பண்றதுக்கு கம்மி பண்ணுது, தப்பு நடக்கிறது கம்மி பண்ணுது. நம்ம ஆட்கள் வந்து ரேர்லி ஒரு டைம் எடுப்பாங்க, எடுக்கிறதும் பயங்கரமா எடுப்பாங்க.
ஆமா.
அஞ்சு நாள் உபவாசம் எடுக்கணும் பகல்ல.
இது டிபிஎம்லயா?
அஹ், அஞ்சு ஆ டிபிஎம்ல அஞ்சு நாள்னா எப்படின்னா மினிமம் மூணு.
டிபிஎம்ல தி பெண்டி இருங்க இருங்க. அதாவது அதாவது பிரதர், இப்போ நான் இந்த காலை வந்து ரெக்கார்ட் பண்ணி நம்ம சேனல்ல போட போறேன். டிபிஎம், ஆமா, டிபிஎம் அப்படின்றது வந்து தி பெண்டிகாஸ்டல் மிஷன்.
கண்டிப்பா போடுங்க.
முதல்ல ஷி- ஆ, முதல்ல வந்து ஷிலோன் பெண்டிகாஸ்டல் மிஷன்.
இந்த பெண்டி சிலோன் பெண்டிகாஸ்டல் இருந்தது. ஆக்சுவலா இது எப்படி ஒரு தொடக்கம்னு பாத்தீங்கன்னா, கேரளைட் ஒருத்தர் தொடங்குறாரு.
இந்த வீடியோ வந்து ஆக்டிங் christian தமிழ் சார்லஸ் ஜே அவர்களுக்கு ஒருத்தர் வந்து ஃபோன் பண்ணியிருக்காரு. அவர் வந்து பெந்தகோஸ்தேல ரொம்ப நாள் அனுபவம் உள்ளவர். பெந்தகோஸ்தே அனுபவ ஒரு எல்லா வாரத்துக்கும் சர்ச்சுக்கு போனவர், காணிக்கை கொடுத்தவர், அந்த பெந்தகோஸ்தேல ரொம்ப ஐக்கியமாக இருந்தவர், அதை தலைமையில தூக்கி வச்சுன்னு ஆடினவர் ஒரு காலத்தில். ஆனால் இப்போ வளர வளர மூளை வளர சிந்திக்கிறாங்க மக்கள். அதுவும் இந்த காலத்தில் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் எல்லாருமே சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க, உஷாராயிட்டாங்களா. இந்த பெந்தகோஸ்தே அமைப்பு வந்து ஒரு தாறுமாறா ஒரு தவறான வழியில கொண்டு போயிருக்குது மக்களை. இது கிறிஸ்தவத்தை பைபிளையும் சரியான விளக்குறது கிடையாது இந்த பெந்தகோஸ்தே அமைப்புகள் அப்படின்னு இவங்க சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பேசிக் நாலேஜ் அடிப்படையை வச்சு, பேசிக் நீட்ஸ் தேவையை அடிப்படையை வச்சு இவங்க சிந்திக்கிறாங்க. அப்போ அது உங்களுக்கு அது இந்த பெந்தகோஸ்தேக்காரங்க செய்யறது தவறுன்றதை புரிஞ்சுக்கிறாங்க.
இந்த காலத்து வாலிபர்கள் எப்போ புரிஞ்சுக்கிறாங்க? வாழ்க்கையெல்லாம் நாசனமாயிட்டு அப்படியே எழுந்துக்க முடியாத நிலையில சிந்திக்கிறாங்க. இருபது இருபத்தஞ்சு வருஷம் சர்ச்சுக்கு போய், பெந்தேகோஸ்தே சர்ச்சுக்கு போயிட்டு மற்ற சர்ச்சுங்களுக்கு போயிட்டு என்னடா இது, நான் வர கஷ்டமே வருத, வர பிரச்சனையே வருத, பண பற்றாக்குறை இருந்துக்கிட்டே இருக்குது, குடும்ப பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது காலகாலமா. நம்ம எவ்வளோ bible படித்தோம், ஜெபம் பண்ணோம், சர்ச்சுக்கு போனோம், காணிக்கை கொடுத்தோம், முட்டி போட்டோம், ஜெபம் பண்ணோம், எவ்வளோ பண்ணோம், கன்வென்ஷன் அட்டன் பண்ணோம், என்னென்ன பண்ணுவேன். ஆனால் ஆனால் நம்முடைய வாழ்க்கையில ஒரு ஒரு நிம்மதி இல்லையே அப்படின்னு சிந்திக்கிறாங்க இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதனால இனிமே யாரும் யாரும் ஏமாற்ற முடியாது. இது யூடியூப் காலம், இது யூடியூப் காலம். எங்கேயோ நடக்கிறது இன்னைக்கு எல்லாரும் எல்லாருடைய காதுக்கு காதுலையும் வந்து விழுந்துடும். எங்கேயோ பேசுற வார்த்தை எல்லார் காதுலையும் வந்து விழுந்துடும். அவங்க அவங்க இன்னைக்கு சிந்திக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனா ஏன் இந்த வசதியெல்லாம் கடவுள் பண்ணி கொடுக்குறாரு, எல்லாம் யூடியூப் செல்போனு எல்லார் கையிலையும் இன்னைக்கு இருக்குதுன்னா, இந்த ஒரு நல்ல விஷயத்து விஷயம் எல்லாம் மக்கள் சிந்திக்கணும். வாழ்க்கைக்கு தேவையானது எது அதெல்லாம் சிந்திக்கணும். எது தாறுமாறா தவறானது எல்லாம் மக்கள் கையாண்டு இருக்காங்க, கீழ்ப்ப அதை கீழ்ப்படிஞ்சுன்னு இருக்காங்க. இந்த ஆன்மீகவாதிகளுக்கு யாரெல்லாம் எப்படியெல்லாம் அடிமை அடிமைகளா இருக்காங்க அதெல்லாம் சிந்திக்கிறாங்க இன்னைக்கு. இப்போ பெந்தகோஸ்தில் வந்து இந்த ராபோஜனன்னுவாங்க, நற்கருணைன்னு ஒரு சர்ச்சில் சொல்லுவாங்க. ஆளு ஒரு பேர் இருப்பாங்க இதுல, நற்கருணைன்னுவான், கெட்ட கருணைன்னுவான், என்னையா இதெல்லாம்? ஆ bible கான்செப்ட் அந்த நிகழ்ச்சியோட நிஜம் என்னன்னு தெரியாது. இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறை கொண்டாரு, அதுக்கப்புறம் என்ன சொல்லிட்டு போனாரு, என்னோட ரத்தத்தையும் பா சரீரத்தையும் பானம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. இந்த ரத்தம் என்ன குறிக்குது, பா சரீரம் என்ன குறிக்குது இந்த மக்களுக்கு தெரியாது. அதனால இவங்க ரத்தம் என்னன்னா திராட்சை ரசம், அவர் அந்த திராட்சை ரசம் குடிச்சார்ல, லாஸ்ட் சஃபர். அப்போ திராட்சை ரசம் அப்பமோ இந்த திராட்சை ரசம் அப்போ எதை குறிக்குதுன்னு தெரியாது. இந்த திராட்சை ரசம் அப்பத்தோட மறைபொருள் ரகசியம் தெரியாது. எனக்கு தெரியும், அதை நான் சொல்லும் போது சொல்றேன். என்ன திடீர்னு சொல்லிட்டு போயிட முடியாது. அந்த மாதிரி ஒரு தேவையில்லாத அர்த்தமற்ற விஷயங்கள் தான் இன்னைக்கு, அர்த்தமற்ற விஷயம் தான் இன்னைக்கு ஆராதனையா போயின்னு இருக்குது. இந்த பெந்தகோஸ்தேக்காரர்கள் வந்து இப்போ ஜனவரி போச்சுன்னு வச்சுங்களேன், ஜனவரி டிசம்பர் லாஸ்ட்ல two thousand twenty three December லாஸ்ட்ல அந்த ஒரு வாரம் பத்து நாள் என்ன செய்வாங்க, சர்ச்சை வைப்பாங்க. காலையில் சாயந்தரம், காலையில் சாயந்தரம். எதுக்கு இந்த சர்ச்சை ஆயத்தமாகறாங்க? எதுக்கு ஆயத்தமாகறாங்க? இந்த ரசத்தையும் அப்பத்தையும் குடிக்கிறதுக்கு ஆயத்தமாகறாங்க, ஆயத்தமாகறாங்க. அப்போ இது காலையில் சாயந்தரம். இப்போ வேலைக்கு போகிறவங்க எப்படி போவாங்க? இப்போ ஒரு லேடி லேடி இருக்காங்கன்னு வச்சுங்க, அவங்க அரசாங்க வேலையை ஏதோ ப்ரைவேட்டில் போகிறாங்க, அரசாங்க வேலைன்னு வச்சுங்க. மற்ற நாளெல்லாம் வந்து அவங்களுக்கு நேரம் கிடைக்காத ஓடுறாங்க.
ஒரு ஆணோ பெண்ணோ அரசாங்க வேலையில் ஒரு நேரம் கிடைக்காத ஓடுறாங்க. இந்த கிறிஸ்மஸ் லீவு லீவு விடுவாங்க அரசாங்கத்தில். இப்போ ஸ்கூலுன்னு வச்சு ஸ்கூலில் வந்து கிறிஸ்மஸுக்கு லீவ் விடுவாங்க. அந்த எக்ஸாம் எழுதிட்டு ஒரு ஒரு வாரம், அந்த ஒரு வாரத்தில் வீட்டுக்குள்ளே இருக்கிற நம்ம ரெண்டு மூணு மாசமாக செய்யாத வேலைகளை செய்யலாம்னா முடியும். காலையில் மீட்டிங், சாயந்தரம் மீட்டிங், காலையில் மீட்டிங், சாயந்தரம் மீட்டிங், காலையில் கால். ஏங்க நாங்கள் வாழ்க்கையை வாழ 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 வாழக்கூடாதா? எங்கள் வேலையை நாங்கள் செய்யக்கூடாதா? இவர் காலையில் மீட்டிங், சாயந்தரம் மீட்டிங், என்னய்யா நீ செத்தா புதைக்கிறதுக்கு நாங்கள் என்ன நாங்கள் அதுதான் இருக்கிறேன். நீ இனிமேல் செத்தா புதைக்கிறதுக்கு நீ தேவையில்லை. இனிமே செத்தா புதைக்கிறதுக்கு ஒரு பாஸ்டர் தேவையில்லைங்க. மின்மயானத்தில் கொடுத்து சாம்பலாக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். மனுக்கு மக்களுடைய மனசு மாறணும். இப்போ அந்த ஒரு வாரம் மீட்டிங் வைக்கிறாங்க பாருங்க, அதில் ஒரு ரெண்டு மூணு நாலு ஒரு மூணு அட்லீஸ்ட் ஒரு மூணு நாலாவது அவங்க போய் அந்த மீட்டிங் அட்டன் பண்ணணும். வேலைக்கு போகிறவங்க கூட அன்றாட வேலைக்கு போய்கிட்டு ஈவினிங் வந்து அட்டன் பண்ணலாம், இல்லை காலையில் அட்டன் பண்ணலாம். இந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு ரூல்ஸ் அது மீட்டிங் மீட்டிங் அட்டன் பண்ணால் தான் எடுக்கணும்னு சொல்லிடுவாங்க. அப்போ அது எந்த எந்த பாடுபட்டாவது அந்த மீட்டிங்கில் வந்து அட்டன் பண்ணி எடுத்துருவாங்க. அது என்ன செய்யறாரு, அந்த போட்டில் பேசுகிற சொல்றாரு, சொல்கிறாரு ஒரே பாத்திரத்தில் எல்லாம் குடிப்பாங்க. நானும் குடிச்சிருக்கேன். அந்த ஒரே பாத்திரத்தில் ஒரு சொம்பு மாதிரி இப்படி இருக்கும், இப்படி இருக்கும், இப்படி தான் இருக்கும், இப்படி தான் இருக்கும். இது வந்து கீழே புடி, என்ன இது வந்து குடுவை, இது குடுவை, என்ன ஒரே இதில் வந்து எல்லாம் வந்து பா அந்த வாயை வாயை வச்சு அவர் துடைக்கிறது, இவர் துடைப்பார், ஒரு கர்ச்சி வச்சு தொடை துடைப்பார். எப்படி இருந்தாலும் ஒரு ஒரு ஆள் குடிச்சிட்ட பிறகு அது உள்ள இவருடைய கிருமிங்க உள்ளே போகல அடுத்த ஆள் குடிக்கும்போது. இதே மாதிரி முந்நூறு பேர் தான் முந்நூறு பேருமே அதில் குடிப்பான். சிஸ்டரு, லேடிஸு, ஜென்ட்ஸ் எல்லாரும் எல்லாருமே. அப்போ ஒரு ஒருத்தர் இப்போ வீட்டில் புருஷன் சாப்பிட்ட தட்டில் இப்போல்லாம் பொண்டாட்டி சாப்பிட்றது கிடையாது. புருஷன் சாப்பிட்ட சாப்பாட்டை மிச்சம் வச்சுட்டா பொண்டாட்டி சாப்பிட்றது கிடையாது. ஆனால் இந்த சர்ச்சில் போய் உட்காந்துக்கிறான் பாருங்க, எவனும் பீடி பிடிச்சவன், பீடி பிடிச்சி நாற்று அடிச்சவன், என்ன சரக்கு அடிச்சு நாற்று அடிச்சவன், இவன் வாயிலெல்லாம் போய் வச்சுட்டு வரோம், இவன் இவன் வாயிலே வச்சுட்டு வாங்க, இவன் இவன் ஆண்கள் வாயிலே வச்சுட்டு வருவாங்க, பீடி பிடிச்ச ஆண்கள் வாயிலே வச்சுட்டு குடிச்சிட்டு வருவான், இந்த லேடிஸுக்கு வாயிலேயே அதை வச்சுட்டு குடிப்பாங்க. இது என்ன இது? இது வந்து இதுதான் வந்து ஒரு தவறான வழிகாட்டுதல், ஒரு தவறான புரிதல் புரிதல் தவறான புரிதல் நான் கத்தின்னு இருக்கேன். ஒரே பாத்திரத்தில் பானம் பண்ணார்கள் என்று பைபிள் சொல்லியிருக்கு. ஒரே பாத்திரம் என்ன? இதான் பாத்திரமா? பாத்திரம்னா பாத்திரம், பாத்திரம்னா பாத்திரம். அந்த பாத்திரத்தை எல்லாம் குடிக்கணும். எல்லாம் அந்த எச்ச ஒத்த எச்ச ஒச்ச குடிச்சிட்டு ஒருத்த உதரில் வச்சது இன்னொருத்த உதரில் வச்சு குடிக்கணும் அப்படின்னு இந்த பெந்தேகோஸ்தேக்காரர்களும் மற்ற கிறிஸ்துவ அமைப்புகளும் இதை ஃபாலோ பண்ணிக்கணும்.
இது ஒரு தவறான புரிதல், தவறான செயல், வேதத்துக்கு விரோதமானது. வேதம் இதெல்லாம் செய்ய சொல்லலைவா? வேதம் நீ வந்து ரசத்தை குடி அப்பத்தை குடி சொல்லல, அதெல்லாம் கான்செப்ட் வேற. என்ன இதெல்லாம் சடங்கு. அந்த காலத்துல இயேசு கிறிஸ்து செய்ததுனால சடங்கு. அந்த சடங்கு நம்ம கையாள தேவையில்லை. சாஸ்திரம், சாஸ்திரம்னா நம்முடைய வாழ்க்கை தான் சாஸ்திரம், நம்முடைய சரீரம் தான் சாஸ்திரம், நம்ம சரீரத்துக்குள்ள அவயவங்கள் தான் சாஸ்திரம். அந்த சாஸ்திரத்தின்படி செயல்பட்டால் தான் நம்ம நல்ல வாழ்க்கையை சாதிக்க முடியும். இப்போ நான் சொல்ற பாருங்க, இந்த அப்பமோ ரசமோ எதை குறிக்குதுன்னு, ரசம்ன்றது இங்கு, ரசம்ன்றது என்னது, ரத்தம்ன்றது என்னது, இங்கு. அப்பம்ன்றது ஒரு paper. This is the Bible secret. இதுதான் bible ரகசியம். இதுதான் மனிதனுக்கு தேவையான bible மறைபொருள். இதுதான் மனிதனுக்கு மனித வாழ்க்கைக்கு தேவையான மறைபொருள். அந்த கல்வி மையமாக எழுதி வைத்து எழுதப்பட்டது bible. எழுதி நம்ம அந்த பேப்பர்ல எழுதி நம்முடைய வாழ்க்கையை வளப்படுத்துறோம். எக்ஸாம்ல போய் எழுதி நம்முடைய வாழ்க்கையை வளப்படுத்துறோம். அவங்களுடைய கேட்க அவங்க கேட்கிற கேள்விக்கு நம்ம சரியான பதில் கொடுத்து நம்முடைய நம்முடைய வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறோம். இதுதான் எல்லாரும் எல்லாரும் ஒரே பாத்திரத்தில் பானம் பண்ணார்கள் அப்படின்றது. இப்போ சர்ச்சைக்கு போகாதவங்க, போனவங்க, இந்த கிறிஸ்தவர்கள், கிறிஸ்தவர் அல்லாதவர்கள் எல்லாருமே கல்வி கற்கிறாங்க. கல்வி எனும் பாத்திரம், கல்வி எனும் பாத்திரத்தை எல்லாரும் பருகினாங்க. கல்வி எனும் பாத்திரத்தில் பானம் பண்ணுகிறார்கள் இன்றைய உலக மக்கள். அதுதான் குறி அதுதான் குறிக்கிறது Bible secret. This is the Bible secret. நண்பர்களே, இன்னும் நிறைய நம்ம பேசலாம். இந்த மாதிரி ஒரு தவறான தகவலை தான் bible சொல்லிட்டு தவறான சடங்குகளை கையாண்டு நம்முடைய சரீரத்தை நாசம் செய்கிறான். நம்முடைய சரீரத்தில் அவ அவயவங்களை நாசம் செய்கிறான். நம்முடைய சரீரத்தில் அவயவங்களை செயலிழக்க செய்கிறார்கள் இன்றைய கிறிஸ்தவர்கள். அன்றைக்கு இயேசு எதிர்த்து கேட்டார், இடிப்பேனார் இயேசு கிறிஸ்து. அன்னைக்கு இடிப்பேனா இந்த சர்ச்சை அப்படின்னார் இயேசு கிறிஸ்து. இடிக்கும் காலம் வரும், வருவார். இந்த தவறான பெந்தேகோஸ்தே அமைப்புகளையும் மற்ற கிறிஸ்தவர்களையும் இந்த ஆலய வழிபாடுகளும் கட்டிட வழிபாடுகளும் அனைத்து மத கட்டிட வழிபாடுகளும் இடிக்கப்படும். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.
ஜாதியும் கிடையாது, எந்த மதமும் கிடையாது, சும்மா இவங்க எழுத்துக்கிறாங்க. ஏன் இதெல்லாம் சொல்றேன்னா மக்களே, நன்றாக நீங்களாம் சிந்தி.